எனக்கு தெரிஞ்சு டிவிகே தலைவர் விஜய் அவர்களோட கடைசி கேம்பெயின் வந்து கரூர் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேருங்க, முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேல அங்க நடந்த கேம்பெயின் கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு, அவ்வளவு கஷ்டமா இருக்குது, அவ்வளவு பயமா இருக்குது, அவ்வளவு கோபங்கள் வருது. ஏன்டா இவ்வளவு முட்டாள்தனம் பண்றீங்க? அந்த கூட்டத்துக்கு எதுக்குடா குழந்தைகள்? அவ்வளவு குழந்தைங்க மூச்சு விட முடியாம அவ்வளவு குழந்தைய தூக்கிட்டு போகும்போது அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்குது. சத்தியமா சொல்றேன், டே பை டே உங்களை தற்குறின்னு சொல்றதை நீங்க நிரூபிச்சுட்டே இருக்கீங்க. நீங்க வந்து இங்க என் மேல கோவப்பட்டாலும் சரி, நானுமே டிவிகேக்கு சப்போர்ட் பண்ற ஒருத்தன் தான், எனக்குமே விஜய் அவர்களை பிடிக்கும். ஆனா நீங்க டே பை டே மாசு கெத்துன்னு சொல்லி ஒண்ணு பண்றீங்க தெரியுமா, அது ஒரு முட்டாள்தனம். சத்தியமா சொல்றேன், அது ஒரு முட்டாள்தனம். நீங்க ஒரு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாருமே அங்க வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை தான் பார்க்க போறீங்க, ஒரு ஆக்டர் விஜய பார்க்க போல. அந்த இடத்துக்கு எதுக்கு சின்ன பசங்க? அந்த இடத்துக்கு எதுக்குங்க சின்ன பசங்க? சின்ன சின்ன குழந்தை என்ன பண்ணுச்சு? சின்ன குழந்தை அந்த இடத்துல பார்த்து விஜய் அவர்களை பார்த்து கை காமிச்சிட்டா அந்த இடத்துல என்ன மாசு கிடைக்க போகுது, என்ன என்ன கெத்து கிடைக்க போகுது? நியூஸ் சேனல்ல வரும், அதை தாண்டி என்ன நடக்க போகுது? அப்ப அதுக்காண்டி தான் நீங்க விரும்புறீங்க. சோ நீங்க யாருமே அங்க வந்து வர்ற விஜய் அவரை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா பார்க்கல, இப்பவுமே ஆக்டர் விஜயா தான் பாக்குறீங்க. அதனாலதான் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் தூக்கி தூக்கிட்டு போறீங்க. அவ்வளவு கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியும்லாங்க, எவ்வளவு கூட்டம் வரும் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு இது மூணாவது வாரம் நினைக்கிறேன், மூணாவது கேம்பெயின் நடக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க எவ்வளவு கூட்டத்தை நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள அந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வரலாமாங்க? ம் குழந்தைய தூக்கிட்டு வந்து அங்க நின்று இப்படி கை காமிக்க வைக்கிறதுல என்னங்க கிடைச்சிட போகுது? இப்ப முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேல உயிர் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நியூஸ்ல ஒன்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நியூஸ்ல முப்பதுன்னு சொல்றாங்க, இன்னொரு நியூஸ்ல முப்பத்தி ரெண்டு பேருன்னு சொல்றாங்க, இன்னொரு நியூஸ்ல முப்பத்தி ரெண்டு தாண்டி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? இது இது எந்த லெவலுக்கு உண்மைங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். இன்னும் எத்தனை பேர் இதாயிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து மூச்சு விட முடியாம தவிச்சிருக்காங்கன்னு ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? இப்போ வந்து விஜய் அவர்கள் பொறுப்பேற்பாங்களா, இல்ல போலீஸ் சைட்ல பொறுப்பேற்பாங்களா, இல்ல கவர்மெண்ட் சைட்ல பொறுப்பேற்பாங்களா? இது என்ன? இது இங்க வந்து யார்கிட்ட போய் நீங்க கேட்க முடியும்? நீங்க உங்ககிட்ட தான் கேட்டாகணுங்க. இங்க யாருமே பொறுப்பேற்க முடியாது. இப்போ ஒவ்வொரு நியூஸ்லயும் ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க, இல்ல இது வந்து போலீஸ் சைட்ல தப்பு, போலீஸ் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல, இல்ல இது கவர்மெண்ட் சைடு தப்பு. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து கேட்ட இடம் வேற. ஆக்சுவலா கரூர்ல வந்து இன்னைக்கு கேம்பெயினே கிடையாது. அவங்க வந்து பிளான் பண்ணது எனக்கு தெரிஞ்ச அடுத்த மாசமும் அதுக்கு அடுத்த மாசம் தான். பட் சடனா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டப்பு டப்புன்னு பிளானை மாத்தி கரூர்ல இன்னைக்கு கேம்பெயின் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், ஓகேவா? அப்ப அந்த டைம்ல அவங்க கேட்ட இடம் வேறன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சைடு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அப்ப அவங்க கேட்ட இடம் வேற, பட் கவர்மெண்ட் கொடுத்த இடம் வேற. ஒரு ரொம்ப குறுகலான ஒரு இடத்த கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. இருந்துட்டு போட்டுமே, அந்த ஊ அந்த அந்த கூட்டத்துக்கு போன எல்லாருமே அந்த ஊர்ல உள்ளவங்க தானே, உங்களுக்கு தெரியும்ல. அது ரொம்ப சின்ன சின்ன இடம், கண்டிப்பா கூட்டங்கள் கூடும், அங்க நம்மளால நிற்க முடியாது. அப்ப நம்ம நம்மளை நம்ம தானே பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாம அந்த கூட்டத்துக்குள்ள எப்படியா போயிடணும், விஜய் அவர்களை பார்த்துடணும், கை காமிச்சிடணும், நம்ம அந்த நியூஸ்ல வந்துடணும், ஒரு கெத்து காமிக்கணும், ஒரு மாசு காமிக்கணும், இப்படி யோசிச்சு யோசிச்சு உங்களை நீங்களே அழிச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஆக்சுவலா அதான் நடந்திருக்குது, இன்னைக்கு தான் நடந்திருக்குது. இப்போ ஒரு சில நியூஸ்ல சொல்றாங்க என்னன்னா, இது வந்து ஏதோ வேற ஏதோ கட்சிக்கான ஒரு சதி மாதிரி தெரியுது. ஏன்னா இங்க நடந்துட்டு இருக்கும் போதே அங்க ஒருத்தர் ஆம்புலன்ஸோட பிரஸ்ஸோட ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறாரு. இங்க பார்த்தா போலீஸ் வந்து யாரையுமே காப்பாத்தல, யாரையுமே காப்பாத்தாம அவங்க பாட்டு ஜாலியா நிக்கிறாங்க. இன்னொன்னு அங்க நின்ன பிளேஸ் எல்லாமே சின்ன சின்ன பிளேஸா இருக்குது, அந்த இடத்துல அவ்வளவு பேர் நிக்கவே முடியாது, இது ஏதோ சதி பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா கிரௌட்லாம் கரெக்டா தான் நின்னாங்க, கூட்டங்கள்லாம் கரெக்டா தான் நின்னுச்சு, சடனா கடைசி நேரங்கள்ல கரண்டை கட் பண்ணாங்க, விஜய் அவர்கள் பேசுறது கேட்கல, சடனா ஒரு மாதிரி ரஷ் பண்ணி டப்பு டப்புன்னு புஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஒரு மாதிரி கிரௌட் புஷ் ஆச்சு, அந்த இடத்துல தான் மூச்சு விட முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இங்க எனக்கான கொஸ்டின் என்னன்னா, நீங்க விஜய் அவர்களை ஆக்டர் விஜயா பாக்குறீங்களா இல்ல அரசியல் கட்சி தலைவரா பாக்குறீங்களா? நீங்க இந்த அரசியலை தான் பின்பற்றணும்னு நினைச்சு விஜய் அவர்களை பார்க்க போனீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்தே பார்த்துருக்கலாம். நீங்க அங்க போய் இந்த சின்ன குழந்தையோட நின்று சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கான சப்போர்ட், உங்களுக்கான ஆதரவு நீங்க எங்க கொடுக்கணும்னா அந்த ஓட்டுன்னு ஒன்று போடுவீங்க தெரியுமா, அங்கதான் நீங்க கொடுக்கணும். இங்க போயிட்டு இவ்வளவு பேர் நின்று மாஸ்க் காமிச்சு கையை காமிச்சு ஒன்றும் கிடைக்க போறது இல்லைங்க. மத்தியானத்துல இருந்து நானும் நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு சில பேர்லாம் ஏதோ பில்டிங் மேலாம் நிக்கிறாங்க, பில்டிங் மரம் கிரம்னு எல்லா இடத்துலயுமே தவி தவி நிக்கிறாங்க. அதுல ஒரு ஒரு வீடியோ கூட என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஒரு பில்டிங்ல மேல ஃபுல்லா நின்றுட்டு இருக்காங்க, கீழே ஆட்கள் நிக்காங்க. அந்த பில்டிங் சைட்ல லைட்டா இடிஞ்சு விழுந்த மாதிரி இருக்கு. அது பில்டிங் இடிஞ்சு விழுதா இல்ல அது மேல வச்சிருந்த பேனர் ஃபுல்லா இடிஞ்சு விழுதான்னு தெரியல, ஆனா விழுது. கீழே மக்கள் நிக்காங்க, மேல இருந்து விழுது. ஏன்னா அந்த பில்டிங் மாடி ஃபுல்லா பசங்க நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அங்கங்க நின்று ஒரு கூட்டத்தை காமிச்சு எப்படியாச்சும் விஜய் அவர்களை ஒரு மாஸ் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எங்கெல்லாமோ ஏறி நிக்கிறாங்க, எங்கெங்கேயோ. இதுக்கு முன்னாடியும் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு உங்களுக்கு தெரியும். பேனர் கட்டுறங்க பேர்ல கரண்ட் அடிச்சு ஒரு பையன் இறந்திருக்கான், இதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சில பேர் வந்து அந்த விஜய் அவர்கள் போற வண்டியை பின்தொடர்ந்து போறேன்னு சொல்லிட்டு பைக்ல எங்கேயா போய் விழுந்துடுறது, கார் ஆக்சிடென்ட் ஆகுறது, ஏகப்பட்ட விஷயங்கள் பாக்குறீங்கல்லாங்க. ஆஹ் ஏகப்பட்ட விஷயங்கள் பாக்குறீங்கல்ல. அப்போ நம்மளோட சேஃப்டி யாருங்க பார்த்துப்பா? நம்மளோட சேஃப்டி யார் பார்த்துப்பா? நீங்க தானே பார்த்துக்கணும். உங்க குழந்தை சேஃப்டி யார் கொடுப்பா? இப்போ நீங்க சொல்றீங்க போலீஸ் பா, எவ்வளோங்க போலீஸ் இது சப்போர்ட் பண்ணுவாங்க? எவ்வளவு போலீஸ் உங்களுக்கு இறக்கி நீங்க சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு கூட்டங்கள் கிரௌட் அப்படி நெரிச்சு நெரிச்சு நிற்கும் போது அங்க வந்து போலீஸ் என்ன செய்யணும்? தள்ளிப்போ தள்ளிப்போ அங்க எங்கேமா நில்லுன்னு சொல்லி பிரிச்சு விடணும்னு சொல்றீங்களா? அப்படி பிரிச்சு விட்டாலும் நம்ம என்ன சொல்ல போறோம்? கடைசியில போலீஸ் வந்து கூட்டத்தை பிரிச்சு விட்டாங்க, அடிச்சாங்க, அப்படித்தானே சொல்ல போறோம். அப்போ நமக்கு ஒண்ணு தெரியணும்லாங்க. நம்ம இந்த இடத்துக்கு போறோமா, பாதுகாப்பா இருக்க முடியுமா? இங்க கூட்டம் இருக்கா, கொஞ்சம் தள்ளி நிப்போமே. விஜய் அவர்கள் அங்க நிக்கிறாங்க, இங்க இருந்தே பார்த்துப்போமே, இங்க இருந்தே கேட்டுப்போமே. அந்த மனப்பான்மையை உங்களுக்கு வரமாட்டுக்க. விஜய் அவர்களுக்கான வண்டி நிக்கா மொச்சிடணும், அமைக்கிறணும், எப்படியா வண்டி பக்கத்துல போயிடணும், விஜய் அவர்களை பார்த்துடணும். எதுக்கு? அப்ப நீங்க ஆக்டர் விஜயா தான் பாக்குறீங்க. இப்பவும் அவர் வந்து ஒரு ஆக்டர் விஜயா தான் பாக்குறீங்க. யாரும் அரசியல் கட்சி தலைவரா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல சின்ன இடத்த கொடுத்துட்டாங்க, அதனாலதான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நியூஸ்ல பேசிட்டு இருக்காங்க. ஓகேங்க, சின்ன இடம் தாங்க, நீங்க எல்லாம் அந்த ஊர்க்காரங்க தானேங்க, உங்களுக்கு தெரியும்ல அது ஒரு சின்ன இடம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கலாம்ல. கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து ஓகே போட்டு வண்டி போட்டு நம்ம வந்தோம்ப்பா, சின்ன கூட்டத்தை காமிச்சிட்டோம்ப்பா, சரிப்பா சைட்ல நிப்போம், அங்கங்க வேற ஏதாவது பக்கத்து தெருலையாச்சும் நின்றுருக்கலாமே. இந்த இடத்துல எப்படியா நெரிச்சு அந்த மெயின் ரோட்டுக்கு வந்து அவரை பாத்துடணும் நெரிச்சு நெரிச்சு. சின்ன சின்ன குழந்தைங்க நியூஸ்ல பார்க்க முடியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. சின்ன சின்ன குழந்தை மூச்சு விட முடியாம இறந்து அப்படியே தூக்கிட்டு வராங்க. அதை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்குது.
சத்தியமா சொல்றேங்க, டே பை டே நீங்க வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க எங்க பேர்ல, மாஸ் காட்டுறேன் கெத் காட்டுறேன் எங்க பேர்ல ஒண்ணு பண்ணி பண்ணி உங்களை நீங்களே அழிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களை தற்குறின்னு சொல்றதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் என்னால சொல்ல முடியுது. நீங்க என்ன கோவப்பட்டாலும் சரிங்க, இப்போ வந்து சொல்லலாம் அது வந்து ஆப்போசிட் பார்ட்டி பண்ணிட்டாங்க ப்ரோ, உங்களுக்கு தெரியாது ப்ரோ, அவங்க பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்க, சரிங்க அவங்க பண்ணிட்டாங்கன்னே வச்சுக்கலாம். பட் அங்க உயிர் போனது யாரோட உயிருங்க? உங்களோட உயிர் தானே, உங்களோட சொந்தக்காரங்க உயிர் தானே, உங்களோட ஊருக்காரங்க உயிர் தானே. அதுக்கு யார் பதில் சொல்லுவா? நீ இப்ப கடைசியில உட்காந்து அவங்க பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்கன்னா எந்த ஒரு உயிரும் வரப்போறது இல்லையே, எந்த ஒரு உயிருமே வரப்போறது இல்லையே. இதுக்கு யார் தான் பதில் சொல்லுவா? யார் பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? இதுல விஜய் அவர்கள்ட்ட போய் இப்ப நீங்க பதில் கேட்பீங்களா? உங்களோட கூட்டத்துக்கு தானே வந்தோம் இப்படி உயிர் பயிற்சின்னு. இப்ப அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்டு விஜய் அவர்கள் வந்து அதுக்கு ஏதாவது பேசிட்டா மட்டும் உயிர் ரிட்டர்ன் வரப்போறதா? இல்ல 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 இல்ல. ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் இந்த லெவலுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இறங்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப மோசமா டே பை டே நடந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதா உண்மை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னா எப்படி வேணா சப்போர்ட் கொடுக்கலாம். இப்போ நானும் சொல்றேன், நானுமே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் உட்காந்து லைவ் தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் உட்காந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, கூட்டம் இருக்கு, விஜய் அவர்கள் இப்படி இப்படி பேசுறாங்க, நல்லா நிறைய விஷயங்களை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நானுமே லைவை தான் பார்த்துட்டு இருக்கேன். லைவை பார்த்துட்டு போங்க, லைவை பார்த்துட்டு போங்க. ஏன் அந்த சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டு போய் அந்த கூட்டத்துக்குள்ள விட்டு எதுக்கு எதுக்கு இவ்வளவு விஷயங்களை பண்றீங்க? இப்ப போனது யாரோட உயிருங்க? யாரோட உயிர்? மொத்தத்துல சிம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா, விஜய் அவர்கள் உங்களை நம்பி தான் உள்ள வந்தாங்க. நான் மக்களை நம்பி வாரேன்னு சொல்லிட்டு அவரோட சினிமா ஃபீல்டை விட்டு மொத்தமா இங்க வந்தாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களுக்கான அரசியல் பயணத்தை முடிச்சு வைக்க போறதும் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால உறுதியா சொல்ல முடியும். அந்த லெவலுக்கு மோசமா நடந்துக்கிறீங்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, அந்த லெவலுக்கு நீங்க மோசமா நடந்துக்கிறீங்க. நீங்க கொஞ்சம் திருந்தணும், நீங்க கொஞ்சம் கரெக்டா மாடிஃபை ஆகணும். நீங்க நீ நீங்க வந்து உங்களை நீங்க செட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நீங்க உங்களை காப்பாத்திக்க முடியும். சிம்பிளா சொல்லிட்டா, கடவுள் கடவுள் மாதிரி நீங்க பாக்குறீங்க, ஓகே, கடவுளை தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டாலும் ஓகே தாங்க. கடவுளை தூரத்துல இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு அருள் கிடைக்க தான் போகுது, பக்கத்துல போய் பார்த்தாலும் அருள் கிடைக்க தான் போகுது. தூரத்துல இருந்து பார்த்துட்டு போங்க, பக்கத்துல போக முடியலையா தூரத்துல இருந்து வேண்டிட்டு போங்க. அந்த கதை தான், அந்த கதை தான். தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டா போதுமே, பக்கத்துல போயிடணும், பக்கத்துல போயிடணும், பக்க எதுக்கு எதுக்கு பக்கத்துல போய் என்ன கிடைக்க போகுது, என்ன கொடுக்க போறாங்க, என்னங்க கிடைச்சிட போகுது? மொத்தத்துல இப்ப உயிர் போனதான் மிச்சம். அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த களைச்ச பிறகு அங்க பார்த்தீங்கன்னா செருப்பு அது இதுன்னு செதறி கிடக்குது. அது அது வந்து ஏதோ ஒரு கட்சிக்கான கேம்பெயின் மாதிரி தெரியல, ஏதோ வார் நடந்து முடிஞ்ச இடம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அந்த இடம் இப்ப தெரியுது. ஓகேவா? ரெண்டாவது, இப்போ நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இது வந்து அந்த கட்சியோட சதிங்க, இந்த கட்சியோட சதிங்க, அவர் எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தாருன்னே தெரியல, அவர் லைவை போட்டு ஹாஸ்பிட்டல் நிற்காரு, அவ்வளோ ப்ரெஸ் வந்து அங்க இருக்காங்க, இவ்வளோ கூட்டத்துக்கு இடையில எப்படி அவர் அங்க வந்தாருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் வைக்கிறீங்க. இருந்துட்டு போட்டுங்க, கண்டிப்பா அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா நம்ம யோசித்தான் ஆகணும். ஆனா இப்போ உயிர் போனது போனதுதான். அந்த முப்பத்தி ரெண்டு பேரோ முப்பத்தி மூணு பேருக்கோ நம்மளால பதில் சொல்ல முடியாது. அந்த உயிர் திரும்பி வர போறது இல்லை. இதுக்கப்புறம் யார் கரெக்டா இருக்கணும்னா நம்ம தான் கரெக்டா இருக்கணும். நம்ம நம்மளை மாத்திக்கணும், நம்ம நம்ம கரெக்டா செட் ஆகணும் அப்படிங்கிறதான் உண்மை. ஓகேவா? இதுக்கப்புறம் வரப்போற விஷயம்லாம் நீங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, லைவ்ல பார்க்க முடியுது, கடவுளுக்கு தான் வெளிச்சம், கடவுளுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு. ஓகே, ஆனா இங்க நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம உயிருக்கு பாதுகாப்பு நம்ம மட்டும்தான், யாருமே வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வீடியோ பாருங்க, அங்க ஒவ்வொரு ஆட்கள் எப்படி எவ்வளவு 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 கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கோங்க. நம்ம உயிருக்கு நம்ம மட்டும் தான் பொறுப்பு, அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க இன்னொரு சம்பவத்தை கூட கவனிக்கலாம். இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துல டக்குன்னு நியூஸ் ஃபுல்லா இது ஸ்ப்ரெட் ஆகி ஏகப்பட்ட பேர் இரங்கல் தெரிவிச்சு பயங்கரமா ட்வீட் போடுறதாகட்டும் வீடியோ போடுறதாகட்டும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஓகேவா? சடனா டக்கு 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 டக்குன்னு ஒன்னு நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து இப்போ என்ன பண்ண போகுதுன்னா, டிவிகே கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் இருக்காங்கல்ல, அவருக்கான இந்த அரசியல் பயணத்தை முடிச்சு வைக்க போதும்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுதுங்க. ஏன்னா அந்த நிலைமையில தான் வந்து நிக்குது. இப்போ கடைசியில் அவரு உடனே சென்னை கிளம்பிட்டாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, சென்னை உடனே கிளம்பிட்டாங்க. அந்த இடத்துல பிரஸ் கூட போய் அதை பத்தி கேட்கும் போது ஒரு இரங்கல் கூட சொல்லாம விஜய் அவர்கள் வந்து டக்குன்னு கிளம்பிட்டாங்க. ஏன்னா பேச முடியாது, கண்டிப்பா அந்த இடத்துல பேசினா ஏகப்பட்ட பிரச்சனைகளாகும், ஏகப்பட்ட கொஸ்டின் வைப்பாங்க, அது ரொம்ப டிஃப்ரெண்டா போகும். ரெண்டாவது இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துருக்கலாம்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க இப்பவுமே அவர் வந்து ஒரு ஆக்டர் விஜயா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும் இதே கூட்டத்தை நீங்க கொண்டு ஹாஸ்பிட்டலில் வச்சிருவீங்க. ஸோ அங்க இருக்க இன்னும் நிறைய பேருக்கு தான் பாதிப்பாகும். அதனால தான் அவர் கிளம்பிட்டார். எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் வந்து இதுக்கு கண்டிப்பா கருத்து சொல்லியே ஆகணும். அவர் இரங்கல் தெரிவிச்சிட்டாங்க, ட்விட்டர்ல நீங்க பார்த்துருப்பீங்க, இரங்கல் தெரிவிச்சு ஒரு ட்வீட் மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி கண்டிப்பா இதை பத்தி பேசி ஆகணுங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சிஎம் சைட்ல இருந்து எல்லாருக்குமே பத்து லட்ச ரூபா கொடுக்கறதா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்பட்டவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்ற மாதிரியும் நியூஸ் பார்க்க முடியுது. சிஎம் அவர்களுமே நாளைக்கு வந்து கரூருக்கு போறாங்களா, நாளைக்கு போறாங்களா, நீ நைட்டே கிளம்புறாங்களான்னு தெரியல. நிறைய நியூஸ் கவனிக்க முடியுது, நாளைக்குன்னு சொல்றாங்க, சில நியூஸ்ல இன்னைக்கு நைட்டே கிளம்புறாங்கன்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மொத்தத்துல மொத்த தமிழ்நாடுமே ஒரு மாதிரி கதி கலங்கிட்டு அப்படிங்கிறதா உண்மை. ஒரு மாதிரி ஆடிட்டு. இது ஆக்சுவலா ஆர்சிபி மேட்ச் ஞாபகம் இருக்கா? பதினெட்டு வருஷம் கழிச்சு கப் அடிச்சிச்சு. ஆனா அந்த கப் அடிச்சு அந்த கப்பை அவங்க செலிப்ரேட் பண்ணும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த ஆர்சிபி மொத்தமா இழுத்து மூடின மாதிரி காணாமையே போயிருச்சு, காணாமையே போயிருச்சு. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு ஒரு சம்பவம். இப்போ அதே மாதிரி தான் நீங்க ஒன்றை பண்ணி வச்சிருக்கீங்க. இதுக்கப்புறம் அந்த டிவிகே அப்படிங்கிறது வந்து எப்படி எந்திரிச்சு வரப்போகுது, விஜய் அவர்கள் இதை எப்படி கடந்து வரப்போறாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். திருந்துங்க, உங்க உயிருக்கு நீங்க மட்டும் தான் பாதுகாப்பு.